12th standard complex numbers. Complex number அப்படின்னாக்க கலப்பெண்கள். இதை வந்து என்ன பண்ணுறோம், இஜெட் அப்படின்றது காம்ப்ளெக்ஸ் நம்பராக நம்ம அசியூம் பண்ணுறோம். இதில் எக்ஸ் ப்ளஸ் ஐ ஒய், இது எக்ஸ் அப்படிங்கிறது ரியல் பார்ட்டு, ஒய் அப்படிங்கிறது இமேஜினரி பார்ட்டு. இதில் ரியல் பார்ட் அப்படின்றது வந்து மெய்யெண், இமேஜினரி பார்ட் அப்படின்றது கலப்பெண், கற்பனை எண் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடிஷன், இப்போ நேச்சுரலில் பார்க்குறது மாதிரி அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், இது நாலு பற்றியுமே இதில் காம்ப்ளெக்ஸ் நம்பரில் படிக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது ரெண்டு ஆட் பண்ணுறது, சப்ட்ராக்ட் பண்ணுறது, ரெண்டு கலப்பெண்களை கூட்டுறது, ரெண்டு கலப்பெண்களை கழிக்கிறது, அப்புறம் ரெண்டையும் பெருக்கிறது, அப்புறம் ரெண்டையும் வகுக்கிறது. இது ரெண்டையும் கூட்டினாலும் கழிச்சாலும் பெருக்கினாலும் வகுத்தாலும் மெய் எண் கற்பனை எண் தனித்தனியாக பிரிக்கிறது தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சால் தான் அடுத்தடுத்து கணக்குகள் ஈஸியாக போட முடியும். இது பாயிண்ட் நம்பர் 1. அடுத்து என்ன பண்ணோம்னாக்கா மட்டு வீச்சு கண்டுபிடிக்கணும். என்னன்னா மட்டு வீச்சு அப்படின்றது வந்து என்ன, போலார் ஃபார்மில் இருக்கக்கூடியதுக்கு √3 ப்ளஸ் ஐ அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா அது r into cos theta plus i sine theta அப்படின்ற போலார் ஃபார்மில் கம்பேர் பண்ணுவோம். அப்படி கம்பேர் பண்ணும்போது என்ன அப்படின்னா இதில் ஆர் என்பது மட்டு, தீட்டா என்பது வீச்சு. இந்த மாடலஸுக்கு மாடலஸ் அப்படின்றது தான் மட்டு, வீச்சு அப்படின்றது ஆர்குமெண்ட். மாடலஸ் அப்படின்னா z equal to √3 plus i அப்படின்னாக்க இது என்ன பண்ணுறோம், modulus of r equal to modulus of z equal to modulus அப்படின்னாவே √3. மாடலஸ்னா என்ன, ரூட் பண்ணி ஸ்கொயர் பண்ணி கூட்டிய modulus of √3 plus i. இது என்ன பண்ணு, ரூட் பண்ணி ஸ்கொயர் பண்ணி கூட்டியாங்க, √3 square plus 1 square. ஏன்னா ஒரு ஐ தான் இருக்கிறனால 1 1 square. So √3 square பண்ணால் 3 plus 1 root of, so root of 4 அப்படின்னாக்க 2, that is equal to r. R value கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து தீட்டா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா theta equal to tan inverse of y by x. இது வந்து மாடலஸ்ல தான் இருக்கும். மைனஸ்ல இருந்தாலும் பிளஸ்ஸா போட்டுக்கிறதுக்கு தான் மாடலஸ் போடுறோம். இப்போ tan inverse of y அப்படிங்கிறது கற்பனை பகுதி, x அப்படிங்கிறது மெய் பகுதி, அதாவது ரியல் நம்பர் இமேஜினரி நம்பர் அப்படின்றோம். இமேஜினரி நம்பர் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒய்ன்றது இமேஜினரி பார்ட்டு, இதில் என்ன பண்ணுங்க, ஐனா ஒரு ஐ, 1 பை எக்ஸோட value √3. Tan inverse of 1 by √3 அப்படிங்கிறது வந்து 30 டிகிரியில் வருது. Tan 30 degree, tan inverse of 1 by √3. இதில் எதில் வருது அப்படின்னாக்கா 30 டிகிரியில் வருது. 30 டிகிரி அப்படின்றது pi by 6. So theta equal to pi by 6 அப்படின்னு கண்டுபிடிக்கிறது நார்மல் ரேஞ்ச். அவ்வளோதான். இதில் மட்டும் வீச்சு கண்டுபிடிக்கிறது. இப்போ டீட்டா கண்டுபிடிச்சாச்சு, பை பை 6 கண்டுபிடிச்சாச்சு. இந்த போலார் வடிவம் பாருங்க, √3 plus i equal to r into cos theta plus i sine theta இருக்குல்ல, இதில் அப்படியே பிரதியிட போறேன். √3 plus i Equal to r into cos theta plus i sin theta அப்படிங்கிறது தான் இதோட துருவ வடிவம், போலார் ஃபார்ம் அப்படிங்கிறது. இதில் என்ன பண்ணுறோம்? ஆர் இருக்கிறதுல ஆரோட வேல்யூ 2, காஸ் டீட்டா அப்படின்னாக்க டீட்டாவோட value pi by 6 plus i sin pi by 6. இது வந்து சாதாரணமாக கண்டுபிடிக்கக்கூடிய மட்டு வீச்சு கண்டுபிடிச்சு அதில் சப்ஸ்டியூட் பண்ணுறது அவ்வளோதான். அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இதில் root 3 plus i equal to 2 into cos pi by 6 i plus i sin pi by 6ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த ரூட் 3 ப்ளஸ் ஐ அப்படிங்கிறதுவே whole power 1/3 root கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ல வந்துடுறேன். ஹோல் பவர் 1/3 மதிப்புகளை காண்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ல வந்துடுறேன். அப்படி வரப்போகும்போது என்ன பண்றோம்னா, இதுக்கு root 3 plus i whole power 3 இங்கே வந்து இங்கே மட்டு வீச்சு கண்டுபிடிச்சி போலார் வடிவத்தையும் சரியாக செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு முறை இருக்குது, அதுவும் சொல்ல போகிறேன். அடுத்தபடியாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சைன் டீட்டா காஸ் டீட்டாவுடைய விளக்கமும் சொல்ல போகிறேன். எப்படின்னா, cos theta plus sin theta i sin theta, cos theta plus i sin theta whole power n அப்படிங்கிறது, அந்த n எங்க வரும்னா இங்க உள்ள வந்துடும், இந்த இடத்துக்கு வந்துடும். நம்ம a plus b whole square ஃபார்ம்ல இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு a square plus 2ab plus b square அப்படின்ற அவசியம் கிடையாது. Cos n theta plus i sin n theta, அவ்வளோ இப்படி தான் மாறும். அந்த n வந்து இங்க உள்ள வந்துடும், அவ்வளோ வேற ஒன்றும் கிடையாது. சப்போஸ் இதே போல இருக்குது, cos theta plus i sin theta whole power minus 1 இருக்குது, என்ன சார் பண்றது? Cos of minus theta plus i sin of minus theta அப்படின்னு தான் மாறும், வேற ஒன்றும் கிடையாது. சப்போஸ் என்ன பண்றேன் அப்படின்னாக்க, cos theta minus i sin theta அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இங்க உள்ள மைனஸை மாத்தணும் அப்படின்னா, எப்போதுமே இங்க உள்ள மைனஸை மாத்தணும் அப்படின்னாக்க இந்த டீட்டாவை நெகட்டிவ் பண்ணிட்டு இதை பிளஸ்ஸா மாத்திக்கலாம். இது இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன்ல இருந்து மாறி வரும். காஸ் டீட்டா மைனஸ், இந்த cos theta minus i sin theta என்பது cos theta minus i sin theta திரும்ப போடுறேன் பாருங்க. Cos of minus theta plus i sin of minus theta அப்படின்னு மாறும். இது இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன். இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன்னாக்க ரெசிப்ரோக்கல் பண்ண போகும்போது அது அந்த ஆன்சர் கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ என்ன பண்ணணும்னாக்க, பவர்ல மைனஸ் இருந்தாலும் இங்கே மைனஸ் தீட்டா மைனஸ் தீட்டா வந்துடும். சப்போஸ் இங்கே மிடில் மைனஸ் இருந்துச்சுன்னா, cos theta minus i sin theta இருந்துச்சுனாக்க, இந்த மைனஸை வந்து ப்ளஸ்ஸாக மாத்துறதுக்காக இப்போ இது என்ன மாறிடும் அப்படின்னா, cos theta plus i sin theta அந்த மாடலில் மாறிக்கிச்சு. அப்படி ப்ளஸ்ஸாக மிடில் இருக்கிற சைனை ப்ளஸ்ஸாக மாற்றோம்னாக்க இந்த மைனஸ் வந்து மைனஸ் தீட்டா இங்கே மைனஸ் தீட்டா மாறிடுச்சு அப்படின்னாக்க ஸ்ட்ரைட்டாக cos theta cos of minus theta plus i sin of minus தீட்டான்னு மாறிடும். இது ஒன்று. இந்த மூன்று ஃபார்முலா இருக்குது. ஸோ அப்போ இன்னும் இதுலேயே முக்கியமான ஒன்று இருக்குது, cos theta plus i sin theta whole power 1/3 அப்படின்னு மாற்ற போகும்போது என்ன வரும் அப்படின்னாக்க, காஸ் தீட்டா மேலே உள்ள நம்பர் வந்து கண்டிப்பாக கீழே இறங்கிடும். இப்போ என்ன வரும்? Cos theta plus i sin theta Whole power 1/3. ஒன்று உள்ள கொண்டு வந்தாச்சு. ஒன்று இன்ட்டு டீட்டா டீட்டா அப்படின்றதுனால cos theta plus i sine theta. அந்த மேலே உள்ள நம்பர், இந்த பின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின்னத்தில் மேலே இருக்க நம்பரை மட்டும் உள்ளே கொண்டு வந்தாச்சு ஒன்று. திருப்பி கீழே உள்ள நம்பரை கொண்டு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இதில் 2k by அப்படின்றத ஆட் பண்ணணும். Cos of 2k pi plus theta plus i sine 2k pi plus theta. எல்லா கணக்குலையுமே இதை ஆட் பண்ணணும். ஹோல் பவர் 1/3, அவ்வளோதான். எவரும் நல்லா கவனிச்சுக்கோங்க. மேலே உள்ளதை உள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் 1/3 ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துடக்கூடாது. முக்கியமானது 2k பையை கூட்டணும். 2k பையை கூட்டி முடிச்சிட்டாக்க இப்போ நம்ம என்ன பண்ணலாம், 1/3 உள்ள கொண்டு வந்துக்கலாம். Cos of 2k pi plus theta by 3 plus i sine 2k pi plus theta whole divide by 3. இது ஒரு மாடல். நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் வந்து என்ன டீட்டா வரைஞ்சினாக்க பவரில் என்ன இருந்துச்சுனாக்கா இங்கே உள்ற வரும்னு சொல்லிட்டேன். இது எந்த அந்த இடத்துல வருதோ அது மாதிரி உள்ளே கொண்டு வந்துக்கலாம். பவரில் மைனஸ் வந்துச்சுனாக்கா மைனஸ் ஆஃப் டீட்டா, இதுவும் மைனஸ் ஆஃப் டீட்டா. இங்கே மைனஸ் வந்துச்சு அப்படின்னாக்கா என்ன பண்ணேன், இந்த மைனஸை மாற்றுறதுக்காக cos of minus theta plus i sine of minus theta போட்டுக்கலாம். இது போல் வந்துருச்சு அப்படின்னாவே இந்த போல் minus theta plus i sine minus டீட்டான்னு போட்டுக்கலாம். இது மூணையுமே செக் பண்ணிக்கணும். இந்த கணக்கில் இந்த ஃபுல்லாக 1/3 மதிப்பு கண்டுபிடிக்க போகிறதில்ல. அடுத்து என்ன பண்ண போகிறேன், பவரில் 1/3 இருந்துச்சுனாக்கா என்ன பண்ணுறேன், மேலே உள்ள நம்பர் உள்ள கொண்டு வந்தேன். இங்கே ஒன்று தான் இருக்கறனால ஒன்றை கொண்டு வரது உங்களுக்கு தெரியல. சப்போஸ் 2/3 இருந்துச்சுனாக்கா என்ன பண்ணுறேன், cos 2 theta plus i sine 2 டீட்டான்னு வந்திருக்கான். இங்கே ஒன்று இருக்கிறனால நான் அதை ஃபேஸ் பண்ண முடியலை. அடுத்து என்ன பண்ணேன், 1/3 ஸ்ட்ரைட்டாக உள்ள கொண்டு வந்துடக்கூடாது. மேலே உள்ள நம்பரை இறக்கி முடிச்சுட்டு 2k பையை கூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் 1/3 உள்ளே கொண்டு வரணும். அது மாதிரி கொண்டு வந்துட்டேன். இது ஒரு மாடல். அடுத்து இதுலேயே டீட்டா கண்டுபிடிக்கிறது இங்கே பாருங்க. இதில் கண்டுபிடிச்சிருந்த இந்த பவர் 1/3 வந்தால் என்ன மாடல்னு சொல்லிட்டேன். அடுத்து இதில் இந்த டீட்டா π/6 வந்து பாருங்க. டீட்டா வந்து முதல் கால் பகுதியாக இருந்துச்சுன்னா டீட்டா ஈக்குவல் டு ஆல்ஃபா, இரண்டாவது கால் பகுதியாக இருந்துச்சுன்னா theta equal to pi minus alpha, மூன்றாவது கால் பகுதியாக இருந்துச்சுன்னா theta equal to alpha minus pi, நாலாவது கால் பகுதியாக இருந்துச்சுன்னா theta equal to minus alpha. இந்த கால் பகுதி எப்படி கண்டுபிடிக்கிறது? First quadrant, second quadrant, third quadrant, fourth quadrant. இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா இந்த √3 ப்ளஸ் ஐ இங்கே பாருங்க, இது எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ், இதில் எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ், இது வந்து ப்ளஸ் ஐ, இது வந்து மைனஸ் ஐ, இங்கிட்டு ப்ளஸ் வேல்யூ இங்கிட்டு மைனஸ் வேல்யூ இப்படி வந்துடும். இப்போ √3 அப்படிங்கிறது இந்த பக்கம் வருது, ஐ அப்படிங்கிறது மேலே போகுது. அப்போ ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல வருது. இது ஏதோ ஒரு இந்த இடத்துக்குள்ள இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட் அப்படின்னா டீட்டா ஈக்குவல் டு ஆல்ஃபான்னு எடுத்துக்கணும். செகண்ட் குவாட்ரண்டா போயிடுச்சு அப்படின்னாக்கா theta equal to pi minus alpha அப்படின்னு எடுத்துக்கணும். சப்போஸ் இங்கே வீச்சு கண்டுபிடிக்கும் போது π/6 வருது பாருங்க, அந்த π/6லயே pi minus π/6 அப்படின்னு வந்துடும் செகண்ட் குவாட்ரண்டா இருந்துச்சுன்னா. தேர்ட் குவாட்ரண்டா இருந்துச்சுனாக்கா alpha π/6 minus pi அப்படின்னு வந்துடும். ஃபோர்த் குவாட்ரண்டா இருந்துச்சுனாக்கா டீட்டா ஈக்குவல் டு மைனஸ் ஆல்ஃபானா மைனஸ் π/6 அப்படின்னு வந்துடும். அதை வச்சு தான் நம்ம இந்த கணக்கு கம்ப்ளீட்டாக போட முடியும். அடுத்தபடியாக இதில் இஜெட் ஈக்குவல் டு 3 ப்ளஸ் 4 ஐ அப்புறம் இஜெட், இது இஜெட் 1, இஜெட் 2 ஈக்குவல் டு 2 மைனஸ் 5 ஐ இப்படின்னு வந்துடுது. இப்போ Z1 into Z2, அப்புறம் Z1 by Z2, அப்புறம் Z1 plus Z2, Z1 minus Z2, நாலு விதமாக இது போடுறது தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் காம்ப்ளெக்ஸ் நம்பரில் உள்ள ஒரு பார்ட்டு. Z1 into Z2 அப்படின்னா Z1 into Z2னா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறோம். 3 ப்ளஸ் 4 ஐ இன்ட்டு 2 மைனஸ் 5 ஐ. நம்ம என்ன பண்ணுறோம்னாக்க சாதாரணமாக எப்போதும் போல் ஒன்று எடுத்து ரெண்டையும் தனித்தனியாக மூவி ரெண்டு ஆறு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், மூவஞ்சு 15 ஐ. அதே போல் இது என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட் இதை எடுத்து இதையும் தனித்தனியாக மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு ஐ. அடுத்து plus into minus minus, I into I I square minus ஒன்று, அந்த மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், நாலஞ்சு 20. இப்போ என்ன பண்ணுற பாருங்க. இதில் மெய் கற்பனை பகுதியில் பிரிக்க தான் முக்கியம். கூட்டல் கழித்தல் பெருக்கல், கலப்பெண்களில் கூட்டல் கழித்தல் பெருக்கலாம் ஒரு முக்கிய விஷயம். அதில் என்ன முக்கியம்னா கற்பனை பகுதி மெய் பகுதி தனியாக பிரிக்கணும். இப்போ 6 20 26 ஒரே குறியாக இருந்தால் கூட்டணும், வேற வேற குறியாக இருந்தால் கழிக்கணும். ரெண்டும் ஒரே குறியாக கூட்டியாச்சு. இது ரெண்டுலையும் வேற வேற குறியாக இருக்குது. அதனால பெரிய நம்பரோட குறியோட சைனை போட்டுறேன். 15 ஐல 8 ஐ போச்சுன்னா 7 ஐ. இப்போ அதில் ரியல் பார்ட் அப்படின்னு பார்த்தா 26, இமேஜினரி பார்ட் அப்படின்னு பார்த்தாக்க மைனஸ் 7. இப்போ ரியல் பார்ட் அப்படின்னா 26, இமேஜினரி பார்ட் அப்படின்னாக்க மைனஸ் 7. இது ஒரு இதை ஃபேஸ் பண்ணியே ஒரு பெரிய கொஸ்டின் ஒன்று போட போகிறோம். என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னாக்க இஜெட் மைனஸ் 1 பை இஜெட் பிளஸ் 1 இதோட மாடுலஸ் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இதோட மாடுலஸ் கண்டுபிடிங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நம்ம modulus of Z minus Z 1 அப்படின்றத கண்டினியூ பண்ண போகிறோம். இஜெட் அப்படின்றது என்ன? X plus I Y minus 1 by அதே இது இஜெட்டுக்கு எக்ஸ் பிளஸ் ஐ ஒய் பிளஸ் 1. இதுக்கு என்ன பண்ண போகிறோம்? மெய் பகுதி கற்பனை பகுதி தனியாக பிரிக்கணும். எக்ஸ் மைனஸ் 1 plus I Y whole divide by X plus 1 plus I Y, அவ்வளோதான். இதுக்கு அப்படியே மாடுலஸ் பண்ண போகிறோம். இதுக்கு அப்படியே மாடுலஸ் எப்படின்னா மேலே உள்ளதை ஸ்கொயர் பண்ணி கூட்டி ரூட் எடுத்து போட்டுறோம். அதே போல் கீழே உள்ளதை ஸ்கொயர் பண்ணி கூட்டி ரூட் எடுத்து போடுறோம். இது மாடுலஸ் பண்ணக்கூடியது. இதில் என்ன கொண்டு சொல்கிறாங்க அப்படின்னாக்க இதோட imaginary part of Z minus 1 by Z plus 1 அப்படின்றத இதோட மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு கணக்கு. அப்படி இல்லை அப்படின்னாக்க real part of Z minus I by Z plus I அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இதோட வேல்யூ வந்து என்ன அப்படி ஏதாவது ஒரு வேல்யூ பை பை ஃபோரோ ஏதோ ஒன்று நிரூபிங்க, இல்லாட்டி மதிப்பு காணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அது மாதிரி கண்டுபிடிக்கிறது ஒரு மாடல் இருக்குது. இதில் கொடுத்துருக்கிற கொஸ்டின்லேயே வந்து real part of imaginary part of இந்த வேல்யூவில் இஜெட் மைனஸ் ஐ, இஜெட்ன்றது எக்ஸ் பிளஸ் ஐ ஒய்யோட ஐயை கழிச்சிடறேன். இஜெட் பிளஸ்ல இஜெட்னா எக்ஸ் பிளஸ் ஐ ஒய்யோட பிளஸ் ஐயை கூட்டணும். அப்படி கூட்டும் போது என்ன பண்ணுவோம்? X plus I Y minus I. அதே போல் கீழே X plus I Y plus i. இதில் மெய் பகுதி கற்பனை பகுதி தனியாக பிரிக்கணும். எக்ஸ் my x இது ரெண்டுலேயும் ஐ வெளியேற்றோம்னாக்கா ப்ளஸ் ஐ வெளியேற்றோம்னா ஒய் மைனஸ் ஒன்று ஹோல் டிவைட் பை எக்ஸை வச்சுக்கலாம். கற்பனை பகுதியில் எக்ஸ் மட்டும் தான் இருக்குது, மெய் பகுதியில் எக்ஸ் மட்டும் தான் இருக்குது. கற்பனை பகுதியில் ப்ளஸ் ஐ வெளியேற்றோம்னாக்கா ஒய் ப்ளஸ் ஒன். இப்போ இதில் வந்து என்ன பண்ணுறேன், கான்ஜுகேட் பண்ணி இதோட நெகட்டிவ் சைனால மேலே எங்கேயும் பெருக்கிறேன். அதான் டிவிஷன் பண்ணுறது, வகுத்தல் பண்ணுறது. இதில் real part of z minus i by z plus ஐயோட மதிப்பு காணுங்க அப்படின்னா கடைசியில் இதை என்ன பண்ண போகிறோம், இதோட எதிர்க்குறியால மேலே எங்கேயும் பெருக்க போகிறோம். X minus i into y plus ஒன்று by x minus i into y plus ஒன்று. இதை பெருக்கி சுருக்கி போட்டோம்னாக்கா ஆன்சர் நமக்கு கிடைச்சிடும். இது ஒரு பார்ட்டில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. இந்த மொத்தத்தில் காம்ப்ளெக்ஸ் நம்பரில் அந்த முன்னாடி சொன்ன பகுதி, இந்த பகுதி, இந்த பகுதி இருக்கு. அடுத்து என்ன அப்படின்னாக்கா ஆர்குமெண்ட் ஆஃப் இஜெட் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. இதுலயே argument of z minus 1 by z plus 1 equal to pi by 2. ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க, pi by 2, pi by 3, pi by 4, எதை வேணாலும் கொடுப்பாங்க. எதை கொடுத்தாலும் என்ன பண்ணுறோம்னா இஜெட் அப்படின்றது இந்த இஜெட் மைனஸ் எக்ஸ் ஒன், இந்த z minus 1 by z plus ஒன்னோட வேல்யூ மட்டும் தனியாக கண்டுபிடிக்கிறோம். இஜெட் மைனஸ் ஒன்று by z plus 1 equal to x plus iy அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். X plus iy minus ஒன்று by x plus iy plus ஒன்று. நாங்கள் கண்டுபிடிச்ச மாதிரி என்ன பண்ண போகிறோம், இதை கண்டுபிடிச்சி தனியாக கான்ஜுகேட் போட்டு பெருக்கி ஆர்குமெண்ட் ஆஃப் இஜெட் மைனஸ் ஒன்று பை இஜெட் ப்ளஸ் ஒன்று equal to pi by 2 அப்படின்றத எடுக்க போகும்போது என்ன பண்ணுறோம், ஆர்குமெண்ட் ஆஃப் இஜெட் அப்படின்னா tan inverse of y by x, y by x, y by x. Argument of z அப்படிங்கிறது tan inverse of y by x அப்படின்னு இருக்கு. அது வந்து ஒரு formula, tan inverse of y by எக்ஸ்ன்றது ஒரு ஃபார்முலா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதோட ஃபுல்லாக கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம், இதை ஃபுல்லாக கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறேன், tan inverse of இதோட ஒய் பை எக்ஸ், இதோட கற்பனை பகுதி, இதை முழுசாக கண்டுபிடிச்சிட்டு பாருங்க. இதில் இஜெட் மைனஸ் ஒன்று பை இஜெட் ப்ளஸ் ஒன்னோட முழுமையான மதிப்பு வந்திருக்கும். அந்த மதிப்பில் உள்ள கற்பனை பகுதி imaginary part y by x value is equal to இந்த பை பை டூ. அப்போ இந்த வேல்யூ ஒய் பை எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டோம்னாக்க, ஒய் பை எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டோம்னாக்க என்னாங்க, டேன் பை பை டூவாக மாறும். டேன் பை பை டூவாக மாறும்போது டேன் 90, டேன் 90 அப்படிங்க போகும்போது என்ன வருது, இன்ஃபினிட்டி வரும். அதனால ஒரு சிலருக்கு என்ன ஆகும், கன்ஃபியூஸ் ஆகும். இன்ஃபினிட்டி வருது என்ன சார் பண்ணுறது அப்படின்ற கன்ஃபியூஸ் ஆகும். அதில் பெரிய விஷயமே கிடையாது. இன்ஃபினிட்டி எங்கேருந்து வந்துச்சுன்னு பாருங்க. ஒய் பை எக்ஸ், ஒய் பை எக்ஸ்ன்றதுனால கற்பனை பகுதி பை மெய் பகுதி, imaginary part by real part equal to 1 by 0. ஏன்னா சைன் டீட்டாவோட வேல்யூ பை காஸ் டீட்டாவோட, சைன் 90ஓட வேல்யூ பை காஸ் 90ஓட வேல்யூ தான் நம்ம இப்படி கொண்டு வந்திருக்கோம். அப்போ மேலே உள்ள வேல்யூ எடுக்காம கீழே உள்ள value equal to 0, x equal to 0. அப்போ இதில் ஒரு ஈக்குவேஷன் வந்து ஈக்குவேஷன் ஈக்குவல் டு 0 அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
இது ஒரு மாடல். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா, x plus 1 by x equal to 2 cos theta அப்படின்னு கொடுப்பாங்க. Comma y plus 1 by y equal to 2 i sin theta அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதில் என்ன பண்ணுறோம்னா, எக்ஸ் இது மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இருக்குது. X into x, x square plus 1 by x equal to 2 cos theta அப்படின்னு எடுத்து என்ன பண்ணுறோம்? இந்த எக்ஸ் அங்கே கொண்டு போய் இது ஒரு குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனை மாற்றுறேன். X square minus 2 cos theta x plus 1 equal to 0. இதில் என்ன பண்ணுறேன்? காஸ் தீட்டாவோட வேல்யூனாக்க என்ன? மைனஸ் பி ப்ளஸ் ஆர், எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறாங்க, minus b plus or minus root of b square minus 4ac by 2a அப்படின்ற ஃபார்முலா. ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ. ஏன்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர், பினா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ், C அப்படின்னாக்க கான்ஸ்டன்ட் வேல்யூ. சரியா? இந்த வேல்யூ மட்டும் இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னாக்க x equal to cos theta plus i sin தீட்டான்னு கிடைக்கும். இதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்புறம் y equal to cos alpha, cos இங்கே தீட்டா கண்டுபிடிக்கும் போது இதே சேம்ல வரும். காஸ் தீட்டா அப்படின்னாக்க நம்ம இங்கே காஸ் ஆல்ஃபான்னு வச்சுக்கிட்டோம்னாக்க இதுக்கு ஒய்க்கு வந்து காஸ் பீட்டான்னு வைப்போம். இங்கே வந்து பீட்டா, இங்கே தீட்டா போட்டிருக்கேன், தீட்டா ஒன்னு வச்சுக்க, இது தீட்டா டூன்னு வச்சுக்கலாம். இது cos theta 1 plus i sin theta 1. அதே போல் ஒய்னாக்க cos theta 2 plus i sin theta 2. அப்படி இல்லை அப்படின்னாக்க இது காஸ் ஆல்ஃபா வந்துருச்சுன்னா இது சைன், இது இங்கே என்ன வருது? சைன் பீட்டா வந்துருந்துச்சு அப்படின்னாக்க x equal cos alpha plus i sin alpha, y equal cos beta plus i sin beta அப்படின்னு கூட வரும். தீட்டா ஒன் தீட்டா டூ அப்படிங்கிறது ஆல்ஃபா பீட்டாங்கிறது ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அப்புறம் இதோட ரெசிப்ரோக்கல் அப்படின்னாக்க என்ன வரும் அப்படின்னா, ஒன் பை எக்ஸ் அப்படின்னாக்க காஸ், நான் ஆல்ஃபாவே கூட எடுத்துக்கிறேன். காஸ் இது ஆல்ஃபாவே எடுத்துக்குவோம். ஆல்ஃபா எடுத்துக்கிட்டோம்னாக்க இங்கேயும் ஆல்ஃபாவை மாற்றணும், இங்கே பீட்டா, அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது. Cos alpha minus i sin alpha, இதுதான் ஒன் பை எக்ஸ், அவ்வளோதான். இங்கே வந்து நெகட்டிவ் சைனாக மாறிடும். ஒன் பை எக்ஸ் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒன் பை எக்ஸ்னாக்க எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்னு அர்த்தம். இந்த மைனஸ் ஒன் எங்கே வரும்? உள்ளே வரும், இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல வரதான் என்ன வரும்? இங்கே மைனஸாக மாற்றிக்கிட்டு அதை எடுத்துடலாம். இங்கே இந்த சைனை மாற்றினோம்னா இங்கே இங்கே மைனஸ் போட்டுக்கலாம். சப்போஸ் எனக்கு இந்த மைனஸை மாற்றினோம்னாக்க இங்கே மைனஸ் போட்டு இந்த ரெண்டு மைனஸையும் எடுத்துடலாம். அது ஒரு விஷயம். ஆமாம், இப்போ இதில் ஒன் பை ஒய் அப்படின்னாக்க இதே போல தான் இருக்கு. Cos of beta minus i sin beta. இதுல இருந்து எல்லா கணக்குலையும் கண்டுபிடிச்சலாம். இப்போ எல்லாம் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இந்த பாடத்தில் உள்ள கணக்கு எல்லாமே சொல்லியாச்சு. உங்களுக்கு 100க்கு 100 மதிப்பெண் வேணும் அப்படின்ற ஸ்டூடெண்ட் வந்து இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பு விடாமல் ஃபாலோ பண்ண. மாடுலஸ் கண்டுபிடிக்கணும்னா என்னன்னு சொல்லிட்டேன். அப்படியே ரூட் பண்ணி ஸ்கொயர் பண்ணி கூட்டணும். டீட்டானா எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். Theta tan inverse of b by a, b by a or y by x. Y அப்படின்றது இமேஜினரி பார்ட்டு, பை எக்ஸ் அப்படின்றது ரியல் பார்ட்டு அப்படின்றத பார்த்துக்குங்க. அடுத்து அதே போல் sin theta, cos theta plus i sin theta whole power என்னன்னாக்கா அந்த எண்ணு உள்ளார வரும். Cos n theta plus i sin n தீட்டான்னு வரும். சப்போஸ் பவரில் மைனஸ் ஒன்று சொன்னாக்கா cos of minus theta plus i sin of minus theta.
Cos theta minus i sine டீட்டான்னு இருக்குது அப்படின்னாக்கா அந்த மைனஸை சென்டரில் உள்ள மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றணும்னாக்க காஸ் டீட்டா மைனஸ் அந்த மைனஸ் ஐ சைன் டீட்டாவை cos of minus theta plus i sine of minus டீட்டான்னு மாற்றிக்கலாம். அதே போல் பவரில் வந்து 1/3 அல்லது 2/3ன்னு வந்துருந்துச்சு, cos theta plus i sine theta whole power 2/3 வந்துச்சுனாக்க முதல்ல காஸ் அந்த டூவை கொண்டு வந்துடணும். மேலே பவரில் உள்ள நியூமரேட்டரை உள்ளே கொண்டு வந்துடணும். பவரில் 2/3 அப்படின்னா அந்த டூவை கொண்டு வந்துடணும். Cos two theta plus i sine two theta வந்துடும். அப்புறம் அந்த 1/3 உள்ளே கொண்டு வர்றதுக்கு முன்னாடி டூ கே பையை கூட்டணும். Two k pi plus two theta plus i sine two k pi plus two டீட்டான்னு போட்டுட்டு அப்புறம் 1/3-யை கொண்டு வரணும். இங்கே கே சப்ஸ்டியூட் பண்ண போகும்போதே நம்ம கேயோட வேல்யூ கொடுத்தரணும். கே ஈக்குவல் 0 1 2 3 இது மாதிரி கொடுக்கணும். பட் இங்கே வந்து பவரில் 1/3 ஆர் 2/3னால ஹையஸ்ட் ரூட்டு 3. அதனால் கே ஈக்குவல் டு 0 1 2ன்ற மூணு ரூட்டு மட்டும் போட்டால் போதும். இது இந்த லெசனில் உள்ள கம்ப்ளீட்டாக ஒரு இதை சொல்லியாச்சு. இது எல்லாமே தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க இதில் வரக்கூடிய 10 மார்க்கோ 8 மார்க்கோ எவ்வளோ மார்க் வருதோ அதை கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம். ஒவ்வொரு லெசனுக்கும் இது போல் ஷார்ட்டாக எல்லாம் என்னென்ன இருக்குது, அந்த லெசனில் டாபிக் என்ன இருக்குது, எது உங்களுக்கு முக்கியமானது அப்படின்றது ஒவ்வொரு லெசன்லேயும் இந்த நம்ம வீடியோவில் போடுவோம். நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு முக்கியமானதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஸ்கோர் அதிகமாக இருக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks.